ஒரு நிமிஷம் கேளுங்க. மங்களகரமான நாள்கள் வந்ததுன்னா தமிழ்நாட்டில் ஒரு பழக்கம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாவிலையை மாமரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு ஒரு இலையாக ஒரு ஓட்டையை போட்டு அந்த நூலில் கட்டி வாசலில் தொங்க விடுவாங்க. அதுக்கு இப்போல்லாம் பிளாஸ்டிக்கில் வந்துருச்சு, சரியாக மெட்டலெல்லாம் வருது இல்லையா? ஆனால் இன்னுமே ட்ரெடிஷ்னலாக கொத்தை எடுத்துகிட்டு மாவிலையை எடுத்து அப்படி கொத்தா வைக்கிற பழக்கமும் இருக்குது, இந்த மாவிலை எடுத்து கட்டுறதும் இருக்குது. இது வந்து மங்களகரமான ஒரு செயல். இறை வழிபாடு நம்பிக்கை இருக்கிறவங்க செய்வாங்க. இந்துக்கள் வீட்டில் நிறையா இதை பார்க்கலாம். அப்படிங்கிறத மீறி சயின்டிஸ்ட் இது எதுக்காக இவங்க வந்து பழங்காலத்துலேருந்து தமிழ்நாட்டில் இது பழகிட்டு வராங்கன்னு ஆராய்ஞ்சு பார்த்தப்போ, ஃபைட்டோகெமிக்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு antioxidants and air purifier quality, அதாவது உள்ளே இருக்கிற காற்றை சுத்தம் பண்ணக்கூடிய அந்த குவாலிட்டி, நல்ல ஒரு காற்றை உள்ளே அனுப்புறதுக்கான குவாலிட்டி, தடுத்து நிறுத்து அனுப்புறதுக்கான அந்த குவாலிட்டிஸ் வந்து மாவிலைக்கு இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சிட்டு இந்த பழக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிறது எவ்வளோ யோசித்து நம்ம முன்னோர்கள் செஞ்சுருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு வீட்டுக்குள்ளேயும் அப்போல்லாம் ஏர் பியூரிஃபையர் கிடையாது, காற்றை சுத்தம் பண்ணுறதுக்கான வழி இல்லை. ஆனால் இயற்கையாகவே நமக்கு அது இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாவிலையை நல்ல நாட்களில் வாசலில் தொங்க விட்டுருக்காங்கிறது எவ்வளோ ஒரு அழகான ஒரு செயல் இல்லை? நாம் எல்லாத்தையும் கேள்வி கேட்டுட்டு அந்த கேள்விக்கு பதிலை தேடாமல் அந்த செயல்களை செய்யாமல் நிறுத்துகிறோம். அதை விட்டுட்டு என்னங்கிறத ஆராயுங்க. அந்த ஆராய்வுக்கு முடிவு வர்ற வரைக்கும் அந்த பழக்கத்தை தொடருங்க. கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா அது சரியில்லைன்னு உங்களுக்கு பட்டுதுன்னா அப்போ விடலாம். சரியாக இருக்கிற பட்சத்தில் ஆஹா நான் அதை பண்ணிட்டு தான் வந்திருக்கேன்ல அப்படின்னு உங்களையே நீங்கள் சந்தோஷமாக பார்ப்பீங்க. முயற்சி செய்யுங்க. நம் முன்னோர்கள் சொன்ன பழக்கத்தை ஃபாலோ பண்ணுறதை வச்சு. Thank you so much. Bye.